Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம ஜீ தமிழ் கேடி சீரியல் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேடி சீரியலோட அப்டேட் தான். ஆல்ரெடி upcoming எபிசோட்கான ஷூட்டிங் ஸ்பாட்கான அப்டேட்டும் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதையுமே அப்டேட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷ்மா சாமுண்டீஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் லொக்கேஷன்லேருந்து ஒரு குட்டி வீடியோ கிளிப்புமே அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சீரியலோட காஸ்டியூம் செட் தான் அங்கே அவுட்டோரில் இருக்க மாதிரி இந்த வீடியோவுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. மேபி upcoming எபிசோட்ஸ் வந்து அவுட்டோர் ஷூட்டிங்காக அப்படின்னு மேபி இருக்க நிறையவே சான்சஸ் இருக்குது. ஸோ upcoming நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ட்ராக் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து upcoming outdoor shooting காரணம் இதுதான் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மயிலும் கார்த்திக்கும் அவுட்டோரில் இருக்க மாதிரி ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர் வந்து ஆல்ரெடி நேற்று வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர் வந்து அதில் தான் நம்ம கார்த்திக் மயில் வந்து ரெண்டு பேரும் இருக்க மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ராக் வந்து நான் கார்த்திக் வந்து சொல்லியிருப்பாரு நேற்று எபிசோட்ஸ், அதாவது நாளை ப்ரிவ்யூவில், அதில் வந்து நானே கண்டுபிடிச்சி தரேன், அத்தை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிச்சு கண்டுபிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே காஸ்டியூம் தான் நம்ம கார்த்திக் மயில் ரெண்டு பேருமே அதே காஸ்டியூமில் தான் போட்டிருப்பாங்க. நகையை தேடி தான் வந்து வெளியே போக ஆரம்பிப்பாங்க. அந்த ட்ராக்கிங் டிவைஸை வச்சு நகையை எப்படியாவது கண்டுபிடிக்க அதை மூவ் பண்ணி வந்து கார்த்திக்கோட சேர்ந்து மயிலும் கூட போகிறாரு போல். அவங்க ரெண்டு பேரும் கூட போய் அந்த நகையை தேடும் போது தான் இந்த அவுட்டோர் ஷூட்டிங்க்கான பிக்சர் ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சரும் வருது. ஸோ இந்த ட்ராக்கான அவுட்டோர் ஷூட்டிங் இதுதான். கார்த்திக்கும் மயிலும் சேர்ந்து வந்து அந்த நகையை கண்டுபிடிச்சி கொண்டு வந்து சாமுண்டீஸ்வரி பேரை வந்து காப்பாற்றுவாங்க. அதுதான் upcoming எபிசோட்கான ட்ராக் வந்து இன்னைக்கு எபிசோட்ஸ்லாம் அந்த மாதிரி மூவ் பண்ணியிருப்பாங்க. இதுதான் அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.